எத்திராஜ ராமானுஜ குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். வந்தவாசி பக்கத்தில் Thennangur, Thennangur பெருமாள் கோவில்னா அந்த ஏரியாவில் பிரசித்தம். Thennangur பெருமாள் பாண்டுரங்க சுவாமி. ஸோ அந்த பெருமாள் பேர் பாண்டுரங்க சுவாமி. அதனால தான் அந்த திருப்பலகையில் பாண்டுரங்க சுவாமி Thennangur ஆலயம்னு போட்டிருப்பாங்க. இந்த கோயில் குறிப்பாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தவாசி டவுன் பக்கத்திலே இருக்குது. Kanchipuram Trichy highway, so state highway போகிற வழியில் மெயின் ரோட்டில் இருந்து பார்த்தாலே தெரியும், மெயின் ரோட்லேயே இருக்குது. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், செய்யாறுலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர், உத்திரமேரூர்லேருந்து சேம் அதே ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர், வந்தவாசி சேத்பட்டிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர். ஸோ எல்லாமே ஒரு நியர்பை. இந்த கோயிலுடைய அற்புதங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜகோபுரம் தென்னிந்திய ஸ்டைலில் இருக்கும். அதாவது முக்கியமாக சொல்லப்போனால், குறிப்பிட்டு சொல்லப்போனால் தமிழகத்துடைய திருக்கோயில்களின் ராஜகோபுரம் அந்த கட்டிடக்கலையை சார்ந்திருக்கும். பாண்டுரங்க சுவாமி விற்றிருக்கும் அந்த மூலவர் கோபுரம் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். இரு வேறு கட்டிடக்கலை இங்கே நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ நீட்டாக அந்த கோயிலை பராமரிப்பாங்க. எந்த இடத்துலையும் தேவையில்லாமல் நன்கொடை கொடுங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் உண்டியல் நீங்கள் அங்கே பார்க்கவே முடியாது. கோயிலுடைய வரலாற்றையும் பெருமாளுடைய பாண்டுரங்க சுவாமியுடைய சிறப்பை பற்றியும் அழகாக குரூப் குரூப்பாக உட்கார வச்சு அழகாக விளக்குவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கோயிலுக்குள்ளே உள்ள நுழையும் போதே பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்ணாடியினால் வரைந்த ஓவியம் அழகழகாக தீட்டியிருப்பாங்க. இதுக்கு அவங்க சொல்கிற எஸ்டிமேட் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் இதுக்காக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்வாங்க. அப்புறம் பாண்டுரங்க சுவாமிக்கு ரொம்ப வித்தியாசமாகவும், வடநாட்டில் பெருமாள் எப்படி இருப்பார், நம்ம தென் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் இப்படி தான் இருப்பாருன்னு ஒரு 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 ஐடியாலஜியோடு நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஆனால் வடநாட்டு பெருமாள் இப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணுவாரா அப்படின்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொறாமையாகவே இருக்கும். அவ்வளோ அழகாக ராஜ அலங்காரம், தினமும் ஒரு அலங்காரம் பார்க்கலாம். நகையினாலே பார்க்கலாம், வைரக்கற்கள்னால பார்க்கலாம், பட்டு சேலையினால் பட்டு உடுப்புனால பார்க்கலாம். ஒவ்வொன்றும் வித்தியாசமான ராஜ அலங்காரமாக இருக்கும்.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கே பெருமை. இந்த கோயில் அந்த மாவட்டத்துக்கே பெருமை. இந்த கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருக்குமே ஒரு பெருமை என்னென்னா, பொதுவாக ஒரு சுற்றுலாத்தலங்களுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு பெருமைப்படுவாங்க எல்லாருமே. எங்கள் ஊர்லேயும் ஒரு சுற்றுலாத்தலம் இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். பக்தியோடு போகிறவங்க பாதி பேருன்னா அந்த கட்டிடக்கலையையும் பெருமாளுடைய அழகையும் ரசிக்கிறதுக்குன்னே மீதி பேர் போகிறாங்க. ஸோ அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் அந்த கோயில் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்கள நம்ம ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பக்தர்கள் ஒவ்வொருவரும் தயவு செஞ்சு ஒரு முறையாவது எம்பெருமானை சென்று சேவியுங்கள். அவரின்றி அணுவும் எங்குமே அசையாது. இது சத்திய வாக்கு. அதனால் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து மேல்மருவத்தூர் போகிறவங்க எல்லாமே அந்த ரூட்டில் போகும்போது ஐயாவை தரிசிச்சுட்டு போவாங்க. On the way route. நான் என்ன சொல்கிறேன், காஞ்சிபுரம், சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் சேலையெல்லாம் எடுக்க வரீங்களே, அவங்கெல்லாம் தயவு செஞ்சு திருவண்ணாமலை போகிறவங்கெல்லாம், அந்த யாத்திரை போகிறவங்கெல்லாம் தயவு செஞ்சு ஒரு முறையேனும் அந்த கோயிலுக்கு சென்று ஐயாவை சேவியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான வரத்தை உங்களுக்கான வரத்தை நீங்கள் கேட்காமலே வாடி வாரி கொடுப்பார். சில கோயில்களுக்கு இறைவன் நினச்சாதான் நம்ம போக முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கோவிலுக்கும் அவர் இன்றி நீங்கள் யாரும் போக முடியாது. ஆகையால் ஒரு முறையேனும் இந்த ஊடக செய்தி அவர் உங்களுக்கு கொடுக்குறாருன்னு நினச்சிங்க, தயவு செஞ்சு ஒரு முறையேனும் அவரை சென்று சேவியுங்கள். சரியா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.